Hi friends, good morning. Welcome to Suji Mugi fun. இன்றைக்கி நம்மளோட சேனலில் பாருங்கள் என்ன அப்படின்னா, இன்றைக்கி சண்டேனால 10 மணிக்கு மேலே ஆயிடுச்சுங்க எந்திரிக்கிறதுக்கே. சரின்ட்டு வேக வேகமாக எந்திரிச்சு இன்றைக்கி ஆவணி ஞாயிற்றுக்கிழமை முதல் ஞாயிற்றுக்கிழமை சரி விரதம் விடலான்ட்டு வீடெல்லாம் கழுவிட்டு சரின்ட்டு அடுப்புலாம் க்ளீன் பண்ணிவிட்டு சரின்ட்டு ஃபஸ்ட்டு எடுத்து நான் ஒலையை ஊற்றி வச்சுட்டேங்க. ஊற்றி வச்சுட்டு சரி குழந்தைங்களுக்கு டீ எல்லாம் எடுத்து கொடுத்துட்டேன். சரின்ட்டு வேலையெல்லாம் முடிக்கவே 12 மணி ஆயிடுச்சு. குழந்தைங்களுக்கு ரொம்ப பசியாயிடுச்சு. சரின்ட்டு பால்வாடி சத்து மாவு தான் இருந்துச்சு, அதை எடுத்து வேகமாக பிசைஞ்சு கொடுத்துட்டு சாப்பிட வச்சுட்டு அதுக்கப்புறமா காய் என்ன இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்தா ஒன்றுமே இல்லை வீட்டில். சரி வெண்டைக்காய் வெளியில் வந்துச்சு, அதை வாங்கிட்டு உருளைக்கிழங்கு இருந்துச்சு, அதை மட்டும் சரின்ட்டு வெண்டைக்காய் மண்டி வச்சுட்டு உருளைக்கிழங்கு பொரியல் செய்யலான்ட்டு செஞ்சேன். அதுக்கப்புறம் எங்கள் வீட்டுக்கார் போய் மார்க்கெட்டில் போய் எல்லா காயும் வாங்கிட்டு வந்துட்டாங்க. வாங்கிட்டு வந்ததை எடுத்து வச்சிட்ருக்காங்க பாருங்கள். வச்சிட்ருக்கையில ஒரு காமெடி நடந்துச்சு. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, எங்கள் வீட்டுக்காரங்க ஒவ்வொன்றா சொன்னாங்க, இது 10 ரூபா 20 ரூபா 30 ரூபான்னு சொல்லிக்கிட்டு இருக்கையில என்னோடய பையன்கிட்ட சொன்னாங்க, இதெல்லாம் கூட்டுப்பான்னு சொன்னோன்னே என்ன பண்ணிட்டான், பக்கத்தில் இருந்த விளக்குமாறு எடுத்து வச்சு கூட்டிட்டான் பாருங்கள்.
சொல்லுங்க. கூட்டுன்னு சொன்னோன்னே விளக்கமாறு எடுத்து
சாம்பார் வச்சுட்டேன், ஒரு பக்கம் வந்து எல்லாமே செஞ்சுட்டேன் பாருங்கள். பாயாசம் செஞ்சேன், சாம்பாரும் செஞ்சுட்டு இருந்தேன். சரின்ட்டு குழந்தைங்க குளிக்க வச்சு மேக்கப் போட்டுடலான்ட்டு ஒரு பக்கம் மேக்கப் பண்ணிக்கிட்டே இருந்தேன். கட கட கடன்னு மணியும் 2 ஆயிடுச்சுங்க. சரி கட கடன்னு செய்யணுமே, என்ன பண்ணுறது, 3 மணிக்குள்ளே சாப்பிட வைக்கணும், பாவம் குழந்தைங்க காலையிலேயும் சாப்பிடலையா. சரின்ட்டு வேகமாக அவங்களுக்கு மேக்கப்பும் பண்ணிவிட்டு சரின்ட்டு விரத சாப்பாடை எடுத்து வச்சிடலான்ட்டு எடுத்து வச்சுட்டு சாமி கும்பிட்டு சாப்பிட்லான்ட்டு பக்கத்தில் ஒரு குட்டியாக இலை போடுறீங்களா, அது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா காக்காக்கு தாங்க. காக்காக்கு தானே ஃபஸ்ட்டு முதல்ல விரத சாப்பாடு வைக்கணும். சரின்ட்டு காக்காக்கும் வச்சுட்டு டக்கு டக்குன்னு சமைச்சு சாப்பிட்டுட்டு இருந்தோம் பாருங்கள். சாப்பாடு இன்றைக்கி என்ன செஞ்சேன் அப்படின்னா ஸ்பெஷல்னால் சாதம் தான் பாருங்கள். சாதம் ஒயிட் ரைஸ் செஞ்சேன். அதுக்கப்புறமா என்னென்னா உருளைக்கிழங்கு பொரியல் தாங்க, இதாங்க இன்றைக்கி செஞ்சேன். அதுக்கப்புறமா வேறு என்ன செஞ்சேன் அப்படின்னா வெண்டைக்காய் மண்டி, வெண்டைக்காய் நல்லா ஃப்ரெஷ்ஷாக பச்சையாக இருந்துச்சா வாங்கினது, வெண்டைக்காய் மண்டி செஞ்சேன். அதுக்கப்புறமா என்ன செஞ்சேன் அப்படின்னா சாம்பார் தாங்க. எல்லா காய்கறியும் கத்திரிக்காய், வெண்டைக்காய், சரி கத்திரிக்காய், முள்ளங்கி எல்லாத்தையும் போட்டு சாம்பார் வச்சேன். ஏன்னா இன்றைக்கி சிம்பிளாக ரொம்ப டைம் ஆயிடுச்சு, அதனால் நிறையா பொரியல்லாம் செய்ய முடியல. 12 மணி மேலே ஆனதுனால மார்க்கெட் போனால் கீரையும் கிடைக்கல பாருங்கள். விரதத்துக்கும் சமைச்சு பாருங்கள், சாமி கும்பிட்டாச்சு. குழந்தைங்க ரொம்ப டயர்ட் ஆகிட்டாங்க. சரி சாப்பிடணுமேன்ட்டு வேக வேகமாக சாமி கும்பிட்டாச்சு. காக்காய்க்கு எடுத்துகிட்டு போய் கொடுத்துட்டு வாடான்னு சொல்லிட்டு காக்காய்க்கு கொடுத்து விட்றேன் என் பையன்கிட்ட.
கொடுத்துட்டு போறாரு என் பையன். காக்கா எப்படி கூப்பிடுவ தம்பி?
காக்கா எப்படி வருதுன்னு கேட்டேன், காக்கா கான்னு சொல்லிகிட்டே போனாங்க. அங்கேருந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க.
போய் வச்சுட்டு வாங்க. சாப்பாடு சாப்பிட்றாங்க, விரத சாப்பாடு. 2 மணி ஆயிடுச்சு, பரவாயில்ல.
எல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்காங்க பாருங்கள்.
3 மணி ஆயிடும்னு நினச்சேன். நல்ல வழிக்கு 2 மணிக்குள்ளே எல்லா வேலையும் முடிச்சிட்டேன்.
சாப்பாடு எப்படி இருக்குன்னு கேட்டேன், சூப்பராக இருந்துச்சான். அதை தான் சொல்கிறாங்க, கையை காட்டி சொல்லிட்டு இருக்காங்க. வேறு லெவலாம்.
நல்லா இருக்கா தம்பி? தங்கச்சி நல்லா இருக்கா? ஓகே
இப்படி தாங்க இன்றைக்கி பொழுது போயிட்டே இருந்துச்சு. அதுக்கு முன்னால் நம்மளோட சேனல் நிறைய ஃப்ரெண்ட்ஸ் பார்த்துட்ருக்கீங்க, கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் எனக்கு ஒரு சின்ன மோட்டிவேஷனாக இருக்கும். ஸோ மறக்காமல் Subscribe பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானுன்ற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
okay, bye bye.
பாருங்கள் இன்றைக்கி விரத சாப்பாடு இப்படி போச்சுங்க.
Okay friends, tata, bye bye.
நான் கண்டிப்பாக நினச்சி கூட பார்க்கல, மறந்தே போயிட்டேன்.
எங்களோட இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
Thanks for.
Thanks for வாட்சிங்.